வழக்கறிஞர் திரு ச.சசிபாலன் ஐயா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்த ஒரு நிமிஷம் உங்களையும் பாராட்டணுன்றதை நான் நாளையிலேருந்து ஒரு கடமையாக வச்சுக்கிறேன் நான். ஏன்னா என் வாழ்க்கையை நீங்கள் எல்லாரும் எத்தனை நாள் வேணால் வாழ்ந்துருவீங்க, சரியா? என் வாழ்க்கையை எத்தனை நாள் வேணால் நீங்கள் வாழ்ந்துருவீங்க, இங்கே இருக்கிறவங்க எல்லாரோட வாழ்க்கையும் நீங்கள் வாழ்ந்துருவீங்க. ஆனால் உங்களோட வாழ்க்கையை ஒரு நாள் கூட எங்களால் வாழ முடியாது. உண்மையா அது? உங்களோட வாழ்க்கையை ஒரு நாள் கூட எங்களால் வாழ முடியாது. இது உண்மை. இது எல்லாரும் இன்னைக்கு ஒரு அது பார்த்த உடனே ஒரு மரியாதை செலுத்தணும், ஒரு சல்யூட் அடிக்கணுன்ற மாதிரி தான் இங்கே இருக்கு, எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் அவங்க மனசில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அவங்க மனைவியோட சரியாக பேசியிருக்க முடியாது, பிள்ளைங்களோட சரியாக கொஞ்சிருக்க முடியாது. இவ்வளோ கஷ்டத்தையும் சுமந்து நமக்காக அங்கே போய் ஒரு எல்லையில் ஒரு போராடிட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. நாங்கள்லாம் உண்மையான போராளி இல்லை, நீங்கள் தான் உண்மையான போராளி. அவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த காலத்தில் அந்த வாட்ஸ்அப்பு அதெல்லாம் இருந்திருக்காது. நீங்கள் அந்த கடிதத்தில் எழுதி வீட்டுக்கு ஒன்று அனுப்புவீங்க பாரு, அந்த காதல் இருக்க பாரு, காதல் பண்ணுறதுல உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. உங்கள் மனைவியை நேசிக்கிறதும் சரி, உங்கள் பிள்ளைய நேசிக்கிறதும் சரி, காதல் பண்ணுறதுல உங்களை யாரும் அடிச்சிருக்க முடியாது. அந்த லெட்டர் ஒன்று எழுதி அவங்க படித்தாலும் சரி, அவங்க திரும்ப அனுப்பி உங்களுக்கு அனுப்பி நீங்கள் படித்தாலும் சரி, அந்த ஒரு சந்தோஷத்தில் 1000 எதிரியை அசால்ட்டாக நீ மான அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. என் குடும்பம் எனக்கு பக்கபலமாக இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் உங்களைன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த போராடுறீங்க பாரு, அந்த குணமே ஒரு தனி குணம்தான். நம்மளோட இராணுவ வீரர்கள் துப்பாக்கி எழுந்து சுடவும் தெரியும், பிரசவமும் பார்க்க தெரியுன்றதுக்கு எடுத்துக்காட்டு நீங்கள் தான். இந்த இராணுவ படையில் மருத்துவ அதிகாரிகளும் இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. அதான் ஒரு சின்ன விஷயம்தான், துப்பாக்கி ஏந்து சுடவும் தெரியும், பிரசவம் பார்க்கவும் தெரியுன்றதுக்கு நீங்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் நல்லா இருந்தால் போதும். அரசாங்கத்துக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன் நான், தயவு செய்து இராணுவ அதிகாரிகளை கையேந்த வைக்காதீர்கள், கையேந்த வைக்காதீர்கள், போராட வைக்காதீர்கள். அவங்களுக்கான மரியாதையை என்னோட வேண்டுகோளாக சொல்கிறேன், தயவு செய்து கொடுத்துருங்க. நிறைய இடத்துல பார்க்குறேன், ஒரு அரசாங்க ஒரு இருக்கிற அதிகாரி அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக சொல்கிறேன், இராணுவ அதிகாரின்னு சொல்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை ஒன்று கொடுத்துருங்க, தனி மரியாதை கொடுத்துருங்க. காவல் நிலையத்திலும் சரி, அந்த ஒரு மரியாதையை அவங்க கேட்காம நம்மளா கொடுத்தா நல்லா இருக்கும். இது ஒரு வேண்டுகோளாக இந்த தடவை வச்சிருக்கிறேன் நான். இந்த சுதந்திர தினத்தில் இராணுவ அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சசிபாலன் ஐயாவிற்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அடுத்து திரு சி சிவா ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய.